பொய் நண்பன். முல்லாவும் அகமதும் நண்பர்கள். சில மாதங்களுக்கு முன்பு அகமத் முல்லாவிடமிருந்து பணம் கடன் வாங்கியிருந்தான். ஆனால் அதை திருப்பி தராமல் முல்லாவை ஏமாற்றிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் அகமத் முல்லா வருவதை பார்க்கிறான்.
அதோ முல்லா, அவர் பணத்தை திரும்ப கேட்பாரே, இங்கு ஒளிந்து கொள்ளலாம்.
ஏ அகமது, நில்! ச்சே, என்னை பார்த்தவுடன் ஓடி விடுகிறானே. அவனுக்கு பணத்தை திருப்பி தர இஷ்டமில்லை. நான் ஏதாவது செய்ய வேண்டும்.
அடுத்த நாள்
நான் இந்த தூணுக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறேன். கண்டிப்பாக அகமது இந்த பக்கம் வருவான்.
அகமத் வருகிறான்.
என்ன அகமது, எப்படி இருக்கிற?
ஓ முல்லாவா, நான் நல்லா இருக்கிறேன்.
வா நண்பா, நாம் கடைத்தெரு பக்கமாக சற்று நடந்து வரலாம்.
முல்லா பணத்தை பற்றி கேட்கவே இல்லையே, மறந்து விட்டார் போல.
திடீரென்று ஒரு திருடன் வருகிறான்.
பணத்தை எடு, இல்லைன்னா நான் உன்னை கொன்னுருவேன்.
என்னிடம் முல்லா பணம் தான் இருக்கிறது. இந்தா உன் பணத்தை பிடி.
வட்டி பணம் எங்கே?
இந்தா இதையும் பிடி. திருடர் நண்பரே, என்னிடம் பணமில்லை. வேண்டுமானால் நீங்கள் முல்லாவிடமிருந்து வாங்கிக் கொள்ளுங்கள்.
நன்றி. இந்தா, இது உன் பங்கு.
முல்லா திருடனிடம் கொஞ்சம் பணத்தை தருகிறார்.
ஆனால் முல்லா, இவன் ஒரு திருடனாச்சே.
திருடனா?
திருடன் தன் முகமுடியை கழட்டுகிறான்.
இது சலீம்.
நீங்கள் என்னை ஏமாற்றி விட்டீர்கள்.
முல்லாவும் சலீமும் சிரித்துக் கொண்டே இருக்க அகமத் அழுது கொண்டே போய்விடுகிறான்.